இப்ப என்ன உறங்க போறேன்னு சொன்னீங்க மாதிரி இங்க வந்திருக்கிறீங்க, உறக்க வரவில்லையோ?
ஆமா, இங்க எனக்கு உறக்கமே வர மாட்டேக்கு. எங்க வீட்டுல படுத்தா உடனே உறங்கிருவேன். இங்க படுத்து உருண்டு எடுத்து பாக்க உறக்கமே வரல. உறக்கம் வர மாட்டேக்குன்ட்டு காலையில ஒரு மணி நேரம் நல்லா கடந்து உறங்கிடுறான். என்ன அது ரொம்ப டயர்டு, அதனால ஏதோ சத்துல உறங்கிட்டேன். இல்லாம இப்ப உறக்கமே வர மாட்டேக்கு. வீட்டுல எல்லாம் எவ்வளவு உறங்கினாலும் உறங்கிட்டு கிடப்பேன். அதுக்கப்புறம் வந்து கூட சரி விடு விடு, உறக்கம் வரலன்னா இதுல இருந்து கதை விட்டுட்டு இரு. நான் பகல்ல உறங்கவே மாட்டேன்னா, அதனால எனக்கு படுக்கவே விருப்பம் இல்ல.
ஏன் மருமோன உறக்க வராதோ?
வீட்டுல இருந்தா தானே மாமா உறங்குறதுக்கு. ஃபுல்லா பில்டிங்ல நிப்பேன். ஒவ்வொரு கட்டடமா போய் பாக்கணுமா, அதுலயே நீ யாரும் போயிடும். மாதிரி வந்து படுக்கிறதுக்குலாம் நேரம் இருக்காதுல.
மத்தியானம் சாப்பிட்டதுக்கு வீட்டுக்கு வர மாட்டீங்களோ?
காலையிலேயே வச்சு தந்துருவா டிபன் பாக்ஸ்ல போட்டு, அந்தால கொண்டு போயிருவேன். வீட்டுக்கு வந்துட்டு இங்க யாரு இருப்பா வீட்டுல? ஒத்தையில வந்து இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனாலதான். ஏன் மைனி எங்க போவ? அவ தான் ஹோட்டல்ல இல்லாட இருப்பா. அவ மூணு மணிக்கு மேலதான் வீட்டுக்கு வருவா. எனக்கு ரெண்டுல இருந்து மூணு மணி வரை தானே ஃப்ரீ. ஆமா பத்தியலா? ஆமா, அதனால வீட்டுக்கெல்லாம் வரது கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து சாப்பிட்டுட்டு அந்தால அப்படியே சுத்திட்டு அலையுது. என்னதான் கொஞ்ச நேரம் படுக்காம இருக்கீல்ல, நாமளும் விடிய காலத்தையும் எந்திரிச்சிருவோம்ல. அதுக்கப்புறம் ஒரு உறக்கம் போட்டாதான், மத்தியானம் போட்டாதான் அதுக்கப்புறம் வேலையும் ஓடும். அதான் ஒவ்வொருத்தவிலும் பழக்கத்தை பொறுத்து இருக்குது.
வெளியே தான் உட்கார்ந்துருக்காவ. நித்யம்மா. ஆ மம்மி, அங்கே இரு. மாமா மாதிரி ரெண்டு பேர் வெளியே இருக்காவ. நல்லா இருக்கிறீங்களான்னு ஒரு வார்த்தை கேளுன்னு. ஆ ஓகே மம்மி, கேக்கேன். ஒன்னும் பேசாம இருந்தாலும் உள்ள போயிடாத. ஆ ஓகே ஓகே.
என்ன இறங்கினப்புறம் ஒரே கதை விடு வேலையா இருக்குது, உள்ள போலையா?
போவனும் அங்க வெளியே இருக்காவல்ல, அதான் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டுட்டு மாதிரி உள்ள போன அவட்ட சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா, அது நல்ல பழக்கம் தானே. கேட்கணும் என்ன மக்களே, யார பார்த்தாலும் நல்லா இருக்கிறீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்கணும்.
ஆ ஓகே டாடி, நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். யார்கிட்ட நான் கேட்காம இருந்தேன்? திடீர்னு இப்படி ரெண்டு பேரும் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறியே.
இல்ல சொன்னோம்.
ஓகே.
ஐயா, காருக்குள்ள இருந்து அந்த முட்டையை எடுக்க மறந்துட்டேன். நீங்க முன்னாடி போங்க, எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
அண்ணா அக்காளும் பிள்ளையும் வராவ.
வா மருமோள,
ஆ மாமா, Dress அழகா இருக்குவே.
நல்லா இருக்காமா? நீ தானே எடுத்து கொடுத்தா, அதான் போடுவேன்னு போட்டாச்சு. தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆ thank you மாமா. தாத்தா ஹாப்பி தீபாவளி.
ஆ ஆட்டு மக்கா.
அக்கா நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா அக்கா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்களும் நேத்தே வந்திருக்க கூடாதா? தங்கராணி கூட வந்திருக்கலாம்ல, அப்படி என்ன வேலை?
இந்த வயல் வேலை பார்த்துக்கிட்டு வயல்ல ஒரு நாலு ஆடு வாங்கி போட்டிருக்கேன். அது வேலையும் பார்க்கணுமா? அதுல விட்டுட்டு ஒரு இடத்துக்கு வர முடியல வந்துட்டுங்க. இப்பமே இப்ப போறேன்னே அவதான் விட மாட்டேக்கா என்னைய.
இது நல்ல கதையா இருக்குவே. வந்த உடனே ஓட நிக்கிறியே, அது எப்படி விடுவாவ?
நானும் இப்பதான் வந்திருக்கேன். மாதிரி என்னையெல்லாம் பார்த்து பேசாண்டாமா போவதுக்கு என்ன நீ?
அப்படின்னு இல்ல, கொஞ்சம் வேலை கிடக்கேன்னு பார்த்தேன்.
வேலை டெய்லி இருக்கதான் செய்யும். ஒரு நாள் தான் இப்படி விசேஷம்லாம் வருது. அன்னைக்கு இப்படிக்கு சந்தோஷமா இருக்காண்டாமா? குடும்பத்து கூட சேர்ந்து ஜாலியா இருந்தா தானே நல்லா இருக்கும்.
ஆமா, நீங்க சொல்லுது சரிதான்க்கோ.
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கேன்க்கோ.
வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எல்லாம் நல்லா போகுது. ஒரு மூணு கட்டிடம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ okay okay super. இன்னும் நீங்க நல்லா வருவீங்க.
ஆ சரிக்கா.
மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மக்கா.
குட்டி மாமா எப்படி இருக்கிறீங்க?
நானா குட்டி மாமா நல்லா இருக்கேன்.
ஆமா, குட்டியத்தைக்கு ஹஸ்பண்ட் குட்டி மாமா தானே? ஆமா, அவி பெரியத்த குட்டியத்த.
ஓ அது சரி, இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே.
<laughs> சுமதி வா வா. காலையில அவன் கூட வந்திருக்கப்படாதா? இப்ப வாரிய? காலையில வரணும்னு தான் நினைச்சேன், கொஞ்சம் நேரம் ஆயிட்டு பரப்பட. அதனால சரி நீங்க போவாங்க, வேற வந்து கூப்பிடுவாங்கன்னு சொன்னேன். பக்கத்துல தானே? ஆமா, காலையில சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டோம் பாட்டி, நூடுல்ஸ் சாப்பிட்டோம். நூடுல்ஸ் தின்னியலா? தீபாவளி நான் இட்லியும் கறி குழம்பும் தான் ஃபேமஸ். நூடுல்ஸ் போய் தின்னு இருக்கியே. நாங்க கொஞ்சம் அப்படிதான் பாட்டி, கொஞ்சம் வித்தியாசமான ஃபேமிலி. மாமிய வேலை செய்ய மாச்சப்பட்டு அதை செஞ்சுட்டோம். அது ஈஸில. ஒரு ரெண்டு நாள் வேலைக்கு ஆள் வரலனாலும் உங்களுக்கு செய்ய முடியலன்னு. சேலை எப்படி இருக்கு? சூப்பர் சூப்பர். வந்தோடனே பாத்துட்டேன். அழகா கட்டி இருக்கிறீங்களே. காப்பி எல்லாம் போட்டு ஜொலிக்குது. எல்லாம் நீங்க வாங்கி கொடுக்கறதுதான், ஜொலிக்க தானே செய்யும். <laughs> சரி உள்ள வாங்கம்மா. ஆ ஓகே பாட்டி. சந்தியெல்லாம் இங்க உள்ளதான் இருக்காவ, வந்து பாரு. ஆ சரி பாட்டி.
மாமா உட்காருங்க.
ஆ சரிப்போ.
என்ன அத்தான் வரும்போதே பெரிய பெட்டியை தூக்கிட்டு வர மாதிரி இருக்குது.
ஆமா, என் தங்கச்சி மாக்காண்டிதான்.
என்னது?
அதெல்லாம் வீட்டை தான் சொல்லுவேன். நீங்க என் தங்கச்சிமா ரெண்டு பேரையும் நல்லா பாத்துக்கிறதுனால உங்களுக்கு தாரேன். இன்னாங்க.
என்னதான் முட்டாயா?
ஆமா, டெய்ரி மில்க் கேட்டல்வ, அதனால வீட்டுல இருக்க எல்லாருக்கும் வாங்கியிருக்கேன். அதை அந்த பெட்டியில போட்டு கொண்டு வந்தேன்.
அப்படியா? எனக்கு இந்த முட்டாயில் வேலையே பிடிக்காது தான், எல்லாருக்கும் கொடுங்க.
டெய்ரி மில்க் பிடிக்காமலாம் இருக்குமா அல்வ?
எனக்கு பிடிக்காது. நான் சின்னதுல இருந்து இதெல்லாம் சாப்பிட்டதுல பத்தியல, இது சாப்பிட்டதுக்கே ஒரு மாதிரி இருந்த மாதிரி இருக்கு. எனக்கும் பிடிக்காது. சுகர் வேற இருக்குது, ராணி சத்தம் போடுவா.
அப்ப ரெண்டு பேருக்கும் வேண்டாமா? ஏய்யா எனக்கு தாயா. இப்ப உங்களுக்கு தந்தேன்னா நான் அவ்வளவுதான். அம்மா வாடி வந்து புடுங்கிருவா, பாத்துக்கிடுங்க. ஆமா, திங்கணும் போலதான் இருக்குது. சரி, பிள்ளைகள் கிட்ட சொத்துல சொத்துல வாங்கிடுங்க, எனக்கு தராத. சரி, இப்படி கஷ்டப்படுத்தீங்களா? அப்ப நீங்க எங்க வீட்டுக்கு வருவீங்களா? அப்ப அப்ப முழு டெய்ரி மில்க் தரேன்னு. ஆ ஆட்டு மக்கா, நான் சும்மா பிள்ளையாச்சுக்கு தான் கேட்டேன். பிள்ளைகளுக்கு கொடு, பிள்ளைகள் வச்சு சாப்பிட்டாலே சந்தோஷம் தான். ஆ சரிப்பா.
எப்ப தங்கராணி டெய்ரி மில்க் வேணும்னு கேட்டான்னு தெரியலையே. நம்ம உள்ள சாப்பிட்டுட்டு இருந்தோம்ல, அப்ப ரெண்டு பேரும் மேட்ச் மேட்சா போட்டிருக்கோம், சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னல, அதுக்குதான். அதுக்கா இவ்வளவு பெரிய முட்டாயி? இது ஒரு முட்டாயி இருநூத்தி ஐம்பது ரூபா மேல வரம்பிட்டுடுங்க. ஆமா, எங்க வீட்டுல இந்த பிள்ளைகள் கேட்கும், நான் பத்து ரூபாக்குள்ளது மேல வாங்கியே கொடுக்க மாட்டேன். இந்த சாக்லேட்டுக்கு போட்டு இவ்வளவு செலவழிக்கணுமான்னு வாங்கியே கொடுத்தது இல்ல. மிஞ்சி போனா இருபது ரூபா. ஆமா, நானும் இவ்வளவு பெருசுலாம் வாங்கி கொடுத்தது இல்ல. பிள்ளைகள் அன்னைக்கு நல்ல சந்தோஷமா சாப்பிட்டோம். ஆமா ஆமா.
மைனி எப்படி சேலை நல்லா இருக்கா எனக்கு? ஆ உனக்கு சொல்லியே செய்யணும், சூப்பரா இருக்கா. இல்ல நீங்க எடுத்து கொடுத்த சேலை எனக்கு எடுப்பா இருக்கான்னு கேக்கேன். அழகா இருக்குமா. இங்க அதுவும் இந்த ப்ரீ ப்ளீட்டிங் பண்ணி கொடுத்தது ரொம்ப வசதியா போச்சு. அழகா நிக்கும்ல அப்படியே. ஆமா, அதுக்காண்டி தான் நானும் எப்பவும் ப்ரீ ப்ளீட் பண்ணி கட்டுவேன். ராணி உனக்கு அப்படித்தானே பண்ணி கொடுத்தேன், ஏன் விரிச்சு போட்டிருக்கா? இல்ல மைனியோ, அதுல ரொம்ப சின்ன சின்னதா ப்ளீட் எடுத்து வச்சிருந்தா நான் அப்படியே உடுத்து பழக்கம் இல்ல, நல்லா விதிச்சு தான் கட்டுவேனா, அது எனக்கு சரியா இல்ல, அதனால நான் இப்படி இது பண்ணிட்டேன். ஒரு மாதிரி சைடுல எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சா, அதான் ஒரு மாதிரி இருந்துன்னு விரிச்சு போட்டேன். அப்படியா? தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் பெருசு பெருசா ப்ளீட் எடுங்க நான் சொல்லியிருப்பேனே. சின்னதா எடுத்தாதான் நல்லா இருக்கும்னு அந்த பிள்ளை பண்ணியிருக்குமா இருக்கும். கொஞ்சம் உள்ள தள்ளி ஊக்கு குத்தி இருக்கலாம்ல. சரி விடுங்க மைனியம், இனி கொஞ்ச நேரம் தானே.
ஓய்,
என்ன என்னது பாக்ஸ் ஓடி வந்திருக்கா? என்னது மக்கா இது?
தங்கச்சி மார் டெய்ரி மில்க் கேட்டாவல்லாமா?
என்ன டெய்ரி மில்கா?
ஆமா ஆமா
மாமா என்னது டெய்ரி மில்க் ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமா மக்களே, பாக்ஸ்ல டெய்ரி மில்க் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கொண்டாங்க மாமா.
என் தங்கச்சி மார்க்கு தான் முதல்ல, அவளை எடுத்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும்.
ஐயோ என்ன கூடுனே, இப்படி எல்லாம் பண்ணாத.
நீங்க விளையாட்டு கேட்டிய என்னாருங்க, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துட்டு மீதி எல்லாருக்கும் கொடுங்கன்னு.
ஆ சரினே. ஏமா உங்களுக்கு மட்டும் இவ்வளவு நல்ல அண்ணன் கிடைச்சிருக்காவ, எனக்கு ஒரு அண்ணன் பத்தி தந்திருக்கலாம்ல. அவனும் எனக்கு இப்படி ஏதாவது செய்வான். உங்க அண்ணன் செய்யறத பார்த்தா எங்களுக்கு பொறாமையா இருக்கு. பிள்ளைகள் கிடைக்கிறதெல்லாம் நம்ம கையிலேயாட்டி இருக்குது, அண்ணன் தங்கச்சின்னு. நீங்க ரெண்டு பேரும் முன்ன குட்டி பிறந்திய, அதனால பெத்து போட்டேன். ஐயே கொஞ்சம் லேட்டா வந்திருக்கலாமா? ஆமா உன் கையில தானே இருக்குது. ராஜா இதுல வந்து இருமக்கா.
ஆ ஏமா, ஆ சரிம்மா.
எம்மா ஒரு அன்னைமா. ஏ சந்தியா என்னது சொல்லிட்டு கிடக்கா? ஏம்மா அவளுக்கு ஒரு அண்ணை வேணுமா? எங்க அண்ணன் எங்களுக்கு எல்லாம் செய்யத பார்த்தா அவளுக்கு பொறாமையா இருக்குமாமா. இனி எங்க போட்டு அண்ணனை பார்க்க முடியும்? தம்பியை கேட்டா கூட சரின்னு சொல்லலாம், அண்ணனை கேட்டா இனி உங்க அம்மா பெத்தா அது உனக்கு தம்பி தானே ஆகும். ஆமா பத்தியெல்லாம் பாட்டி, சோ சேட். ஏ மக்கா, அண்ணனோ தம்பியோ எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வரதான். கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிட்டாவன் வையே, அதுக்கப்புறமும் பொண்டாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் எல்லாம் பொண்டாட்டி சொன்னாதான், பொண்டாட்டி வரவ நல்லவளா இருந்தானா அக்கா தங்கச்சிகளுக்கு கொடுக்க விடுவா. இப்ப இங்கேயும் சுமதி இப்படி இருக்க போய் தான் அவன் கொடுக்க முடியுது. இதே சுமதி உங்க அக்கா தங்கச்சிக்கெல்லாம் எதுக்கு இப்படி கொடுத்துட்டு கிடக்குறீங்கன்னு சண்டை போட்டு அவன் கொடுக்க முடியுமா? அதனால நல்ல மைனி கிடைச்சிருக்கு, அதுக்குதான் ரெண்டு பேரும் லக்கி. ஆமா கண்டிப்பா, எங்க மைனிய மாதிரி ஒரு ஆளை உலகத்திலேயே தேட முடியாது. ஏ அப்பா என்ன ஐஸ் வைக்கா? உண்மையாதான் மைனியா? சரி சரி, டெய்ரி மில்க் உரிக்கிற போகுமா, எடுத்து சாப்பிடுங்க. வச்ச ஐஸ்ல உரிக்கிறோங்கிறீல? ஆமா சித்தியோ சீக்கிரம் எடுத்துட்டு என்கிட்ட தாங்க சித்தியோ, நான் பாக்கேன். ஆ ஒரே நிமிஷம் அக்கா. ஏ எப்பா ஊர் விட்டது இருக்குவே, எல்லாம் நான் இதுவரை சாப்பிடாததெல்லாம் இருக்குது. என்ன இவ்ளோ பெருசு பெருசா வாங்கி வச்சிருக்கா? ஒரு டெய்ரி மில்க் இருநூத்தி ஐம்பது ரூபா மேல வரும் போலயே.
நாமளா வாங்கல, உங்க மைனி தான் வாங்கினா.
சாப்பிடுங்கம்மா, இதெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கும், அதுக்கு தான் இவ்வளவு வாங்கினேன்.
சரி சரி, நான் சும்மா அஞ்சு ரூபாய்க்குள்ள முட்டாய் கேட்டேன். பரவாயில்ல எடுத்துக்க. சரி நான் இதை எடுத்துக்கிட்டேன். எக்கவுண்ட் எடுத்துக்க. ஆ சரிம்மா. ஆ இதை எடுத்துக்கிட்டேன். எம்மா டேஸ்டா இருக்குமா அது? அப்படியே மக்கா, இதெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்ல பாத்துக்க. நீ சாப்பிட்டிருக்கிறியா? ஆ சாப்பிட்டிருக்கேன். காலேஜ்ல பிள்ளைகள் ஒண்ணு வாங்கி மாதிரி எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிடுவோம். அப்படியா? ஆமாம்மா, இன்னைக்கு நம்ம ஒத்திக்கி திங்க போறோம் இவ்ளோ பெருசு. சரி சரி மைனியா எடுத்துக்கிடுங்க மைனியா. முதல்ல நீங்க எல்லாரும் எடுத்துக்கிடுங்கம்மா, கடைசியில நான் சாப்பிட்டேன். நீ சந்தியாள்கிட்ட கையில குடு, அவ தான் ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கா. சரி மைனியா. சந்தி என்ன? ஐ ஜாலி. உள்ள கொண்டு போய் யார் யாருக்கு என்ன வேணும்னு கேட்டு குடுன்னு. ஆ சரிம்மா. இன்னைக்கே கண்டிப்பா போகணுமா? ஒரு டூ டேஸ் இருந்துட்டு போலாம்ல, நாளைக்கு லீவ் தானே. அங்க எங்க ஊர்ல ஃபங்க்ஷன்லாம் இருக்குமா, சாயங்காலத்துக்கு மேல அங்க பாக்க போகணும்னு தான் இப்ப கிளம்பியோம். அப்ப நானும் வரட்டா? வாங்க. ஆமாக்கா, நானும் அங்கதான் போறேன் பெரியம்மா வீட்டுக்கு. நீங்களும் வரீங்களா? ஓகே, எங்க டாடி கிட்ட கேட்டு பாக்க. என்ன ரொம்ப சூப்பரா இருக்குமா? ஆமா ஆமா.
நானும் வரட்டா?
ஆ வாங்க தா. எடி சுவாபி, சரியான ஆளுதான். இது யா நீங்க தானக்கா சொன்னீங்க எல்லாரும் அத்தான்னு தான் கூப்பிடணும்னு, அதுக்கு தான் கூப்பிட்டேன். சரி எப்படி கூப்பிட்டாயாவது கிண்டல் அடிக்காம இருப்பான்னு பார்த்ததுக்கு அதுக்கும் சிரிக்காவ. சரியான கள்ளிதான் ஏ கரபள்ளி சுவாபி. ஏலே மூஞ்சடிச்சு பேத்து போடுவேன். இப்படி மட்டும் கூப்பிடாத தயவு செஞ்சு. டொட்டடாய் இங்க பத்தியில என்னது டி? ஏதோ பாக்ஸ்ல கொண்டு வந்திருக்கா. எல்லாருக்கும் பிடிச்ச டெய்ரி மில்க். அப்படியே யார் வாங்கி தந்தா? அத்தை. எல்லாருக்கும் இருக்குவா? ஆமாடி, அதுவும் பெருசு. ஆளுக்கு ஒவ்வொன்னாக்க. ஆமா ஆமா. எடி துரட்டி பாப்போம். இங்க பாத்தியா? ஆமா, நிறைய வெரைட்டி வெரைட்டியா இருக்கு வக்க. என்ன வேணும்னு சொல்லுங்க எடுத்தாரேன். என்னதெல்லாம் இருக்குது? டெய்ரி மில்க் சில்க்லயே ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் இருக்குது, சாக்லேட் இருக்குது, அதுக்கு அப்புறம் ரோஸ்டட் ஆல்மண்ட் இருக்கு. எடி எனக்கு ரோஸ்டட் ஆல்மண்ட், எனக்கு நட்ஸ், எனக்கு சாக்லேட். ஓகே, இன்னா உனக்கு ரோஸ்டட் ஆல்மண்ட், சுவாபிக்கு நட்ஸ், நித்யாளுக்கு சாக்லேட். Okay, thank you. இங்க ரெண்டு பேரும் அமைதியா உட்கார்ந்து இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
I don't like this type of chocolates.
Then which type you like?
I only like Ferrero Rocher.
டேய் தரத்து சாப்பிடு. ஏதாவது ஒன்னு சொல்லுடே.
சும்மா சாக்லேட் போதும்.
Okay okay. சுபிக்கு எனக்கும் டெய்ரி மில்க் எல்லாம் என்னென்ன உண்டுன்னு தெரியாது, ஏதாவது ஒண்ணு தான். எழுந்த ஆல்மண்ட் வாங்கிக்க, சூப்பரா இருக்கும். நட்ஸ் தான் நல்லா இருக்கும். நட்ஸ் மட்டும்தான் நல்லா இருக்கும். ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ்ல அது அந்த சாக்லேட் கூட லைட்டா அந்த ஃப்ரூட்லாம் போட்டிருக்கிறது நல்லா இருக்காது பாத்துக்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. எனக்கு எதுவுமே போட்டிருக்க கூடாது, வெறும் சாக்லேட் மட்டும் தான் பிடிக்கும். இப்போ நான் என்ன சொல்ல, ஆளாளுக்கு ஒண்ணு சொல்லுதியே. லே ஆல்மண்டை தாரேன். ஆ ஓகே தா. நிதினுக்கு சாக்லேட் தானே?
ஆமா ஆமா.
ஓகே, எல்லாருக்கும் தந்தாச்சுல? ஆ தந்தாச்சுங்க. உனக்கு எடுக்கலையா? இன்னும் நான் எடுக்கேன். எனக்கும் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் தான் பிடிக்கும். சரி ஓகே, அதை வச்சுக்கே, நம்ம இதை கொடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா. ஓகே சாப்பிடலாமா? எக்கோ நான் இப்ப சாப்பிட மாட்டேன், வீட்ல போய் தான் சாப்பிடுவேன். ஏன்? இல்ல நான் ஒரே நேரத்துல தின்னு முடிக்க மாட்டேன். சொத்த சொத்தால கடிச்சிட்டு அந்தால ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருவேன். மாறி அடுத்த நாள் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவேன். அப்படியே ஒரு வாரம் வரைக்கும் இதை வச்சுக்கிடுவேங்க. ஏ அப்பா, நானா வாங்கி ஃபைவ் மினிட்ஸ்ல தீத்துருவேன். நானும் அப்படிதான். நானும் சுவாபியும் தான் வச்சு வச்சு ரெண்டு வாரம் நாள் வச்சு சாப்பிட்டுருவேன். ஆனா எங்க அக்கா இருக்கால, உடனே தீத்துருவா ஒரு நாள்ல. தீத்துக்கிட்டு என்கிட்ட வந்து சண்டைக்கு வருவா. ஓ அப்படியே என்ன மாதிரி எல்லா வீட்லயும் இந்த கேர்ள்ஸ் தான் கொஞ்சம் லேட்டா சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஃபாஸ்டா சாப்பிட்டுருவேன், நிதின் அப்படியே வச்சிருப்பான். ஓ அப்ப சுவாபிக்கு நல்லா ஒத்து போவே. ஏங்க நீ லேட்டா தானே சாப்பிடுவேன்னு சொன்னா உன்னையும் சொல்ல. என்ன எல்லாம் கணக்குல எடுக்க ஜோபி சும்மா இருங்க, அவளை போட்டு ஏன் இப்படி வாட்டுதிய? சும்மா சும்மா டைம் பாஸ்க்கு.
ஆமா, டைம் பாஸ் டைம் பாஸ் நீ சொல்லு.
ஏம்டி உண்மையா இருக்கணுமோ?
எம்மா வேண்டாம். கரவள்ளி, ஆ கரவள்ளி உன் ஆளு காவியா. என்ன ஏடி சும்மா இருந்துக்க.
காவியா யாரு?
ஏக்கா, இவன் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பிள்ளைய வச்சிருப்பான் பாத்துடுங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஒரு ஆள் இருக்கு இவனுக்கு. அதுல ஒண்ணுதான் காவியா. ஒரு நாள் அவன் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லும்போது நான் கேட்டுட்டேன். அதனால அவன் என்ன ஏதாவது சொன்னான்னா கரவள்ளிங்கன்னா காவியாம்பே.
எப்ப பெரிய பஞ்சாயத்தெல்லாம் இருக்குது. என்ன சுபி இப்படியா பண்ணுவா நீ?
ஐயா, அவ சும்மா சொல்லிட்டு இருக்கா, நீங்க நம்பாதீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் நான் பண்ண மாட்டேன். சும்மா பாப்போம், அத வச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருந்தா ஒருத்தன், அத கேட்டுட்டா.
ஓ சரி சரி,
இவனை நம்பாதீங்க, சரியான கல்லை.
சரி சரிம்மா. வர சர்மி எப்படி? எம்மா நாமளா நல்ல பிள்ளைம்மா, என்னையெல்லாம் எதுலயும் சேர்க்காதீங்க. எங்க சந்தியாட்ட வேணா கேளுங்க.
என்னது ஏதோ சந்தியான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமா, நான் சர்மியை கேட்க சர்மி சந்தியா தான் கெட்ட பிள்ளைங்க.
நான் கெட்ட பிள்ளையா? ஏன்
கெட்ட பிள்ளைன்னா இல்ல, இது வேற கதை. சுபினை பத்தி பேசிட்டு இருந்தாளா, அவன் ஆளுக்கு ஆவியான்னு யாரோ உண்டான். அத பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது நீ எப்படின்னு என்னைய கேட்டாவ. அதான் நாமளும் அப்படி கிடையாது, சந்தியாள்கிட்ட கேளுங்க.
ஏன்ட்ட எதுக்கிட்டு கேட்கணும்? எனக்கெல்லாம் யாரும் கிடையாதுப்பா.
எட்டி அந்த அண்ணே
எந்த அண்ணே? எக்க என்கிட்ட சொல்லி இல்ல. ஆமா, எல்லாத்தையும் வந்துட்டு சொல்லி அவ.
யார் சந்தியா?
அது ஒரு பையன் என்னைய ஃபாலோ பண்ணுவான், அதை விட்டு சொன்னேன், அதை வச்சு சொல்ல.
ஓ அப்படியா, யாரு? யார் என்னது?
யாரெல்லாம் சொல்ல மாட்டேன், மாதிரி ஓட்டுவி அதை வச்சு.
நீ சொல்லாண்டா, சர்மி சொல்லுவா. யாரு எனக்கும் தெரியாதுக்க. நானும் அந்த அண்ணே அண்ணேன்னு தான் சொல்லுவேன். சரியா போச்சு.
எடே, நானும் பார்த்தா அதனடே அதை வச்சு கிண்டல் அடிக்கணும். சும்மா இப்படி எல்லாம் கிண்டல் அடிக்காதீங்க. எங்க அம்மா காதுக்கு விழுந்துச்சு கொன்னே போட்டுருவாவ.
ஓ ஆமா ஆமா, எதுவும் பேச வேண்டாப்பா.
ஆமா, இவ்வளவு கேக்குறீ நித்யா, நீ எப்படி?
I am a good girl. யாருமே கிடையாதுப்பா.
ஓகே ஓகே, நம்பிட்டேன். இதுனே
அதான் என்ன சோப்பி இருக்கல்ல.
நீ சும்மா இரு.
ஐயோ, சும்மா இப்படி சொல்லிட்டே இருக்காவ. என்ன ஜாபி, ஓகேயா? ஏக்க மாமா கத்தைக்கு தெரிஞ்ச யாசுவாவுக்கு நீ ஏன் இப்படி பேசியா? ஏடி தங்கச்சி பிள்ளைக்கு நான் உடனே கட்டி விடுப்பா மாமா.
என்ன பேசிட்டு இருக்கிறிய? ஏதோ நாங்க ரெண்டு பேரும் ரெடியா இருக்க மாதிரி இப்ப வீட்டுல தான் சம்மதிக்காத மாதிரி பேசிட்டு இருக்கிறிய. சும்மா கிண்டல் பண்றதோட விட்டுருங்க சொல்லிட்டேன்.
ஓகே டே. ஏடி என் டைரி மில்க் கொண்டா. ஆ இன்னாக்க.